பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.3இல் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பையில் 5 சிவப்பு நிற பந்துகளும் 6 வெள்ளை நிற பந்துகளும் 7 பச்சை நிற பந்துகளும் 8 கருப்பு நிற பந்துகளும் உள்ளன. சமவாய்ப்பு முறையில் பையிலிருந்து ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. அந்த பந்து முதல் சப்டிவிஷனில் வெள்ளை, இரண்டாவது சப்டிவிஷனில் கருப்பு அல்லது சிவப்பு, மூன்றாவது சப்டிவிஷனில் வெள்ளையாக இல்லாமல், நான்காவது சப்டிவிஷனில் வெள்ளையாகவும் கருப்பாகவும் இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுகளை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கூறுவெளி முதல்ல எழுதிக்கலாம். கூறுவெளியானது பையில் இருக்கக்கூடிய மொத்த பந்துகள். இப்போ கூறுவெளி எஸ் என்பது 5 சிவப்பு, 6 வெள்ளை, 7 பச்சை மற்றும் 8 கருப்பு பந்துகள் பையில் உள்ளன. இவற்றின் கூடுதல் தான் N of S. N of S equal to 5 + 6 11, 11 + 7 18, 18 + 8 என்பது 26. கூறுவெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை. முதல் சப்டிவிஷனில் வெள்ளை நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. வெள்ளை நிற பந்துகள் மொத்தம் 6 இருக்குது. அந்த நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கலாம். வெள்ளை நிற பந்துகள் கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. N of A equal to 6. வெள்ளை நிற பந்துகள் கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. N of A equal to 6. நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. N of A 6, N of S ஆனது 26. கேன்சல் பண்ணிட்டோம்னா 2 3 6, ரெண்டால் கேன்சல் பண்ணுறோம், 3 2 6, ஓ 2 2, 3 2 6. Therefore P of A நிகழ்தகவானது 3/13. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது கருப்பு மற்றும் கருப்பு அல்லது சிவப்பு நிற பந்து எடுப்பதற்கான நிகழ்தகவு. அல்லது அப்படின்னாவே என்ன செய்யலாம்னா நம்ம கூட்டிக்கணும் மதிப்புகளை. இப்போ கருப்பு அல்லது சிவப்பு நிற பந்துகள் கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க. என் ஆஃப் பி என்பது கருப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கை 8, சிவப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கை 5. 8 + 5 ஆனது கூடுதல் 13. நிகழ்தகவு கணக்கிடணும். P of B equal to N of B by N of S. N of பியின் மதிப்பு 13 பை என் ஆஃப் எஸ் 26. ஓர் 13, 2 13 26. Therefore P of B equal to 1/2.
அடுத்து மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது வெள்ளையாக இல்லாமல் இருக்க நிகழ்தகவு. அப்போ வெள்ளை பந்துகளை மட்டும் நம்ம என்ன செய்யலாம்னா விட்டுறலாம், மற்ற பந்துகளை நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளை நிற பந்துகளாக இல்லாமல் இருக்கும் நிகழ்ச்சி சி என்கன்னு கொடுத்துடலாம். சின்னு எடுத்துட்டோம்னா என் ஆஃப் சி. வெள்ளை பந்துகள் இல்லைன்னா வெள்ளை பந்துகளை மட்டும் விட்டுறலாம். மீதி இருக்கக்கூடிய பந்துகள் 5 சிவப்பு, 7 பச்சை, 8 கருப்பு. 8 + 7 8 + 7 15, 15 + 5 20. நிகழ்தகவு P of C equal to N of C by N of S. N of C ஆனது 20 பை 26, 12 20, 13 2 26. Therefore P of சியின் மதிப்பானது நிகழ்தகவின் மதிப்பானது 10/13. அடுத்து நான்காவது சப்டிவிஷனில் வெள்ளையாகவும் கருப்பாகவும் இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. வெள்ளையாகவும் கருப்பாகவும் இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்ச்சி டி என்க. என் ஆஃப் டி எழுதிக்கலாம். வெள்ளை பந்தாவும் கருப்பு பந்தாவும் இல்லைன்னா மீதி இருக்கக்கூடிய பந்துகள் என்ன? சிவப்பாகவும் பச்சையாகவும் இருக்கும். சிவப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கை 5, பச்சை நிற பந்துகளின் எண்ணிக்கை 7ங்கிறப்ப 5 + 7 12. நிகழ்தகவு பி ஆஃப் பி ஆனது N of P of D ஆனது N of D by N of S. N of D என்பது 12 பை என் ஆஃப் எஸ் என்பது 26ன்னு கணக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஆறாவது வாய்ப்பு ரெண்டாவது வாய்ப்பாட்டால் கேன்சல் பண்ணிட்டோம்னா 6 12 6 2 12, ஓ 2 2 3 2 6. மதிப்பானது 6/13ன்னு இருக்குது. 6/13. Therefore P of D equal to 6/13 என்பது தேவையான நிகழ்தகவு ஆகும். Thank you.